அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு வீடியோவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்மளோட மகரம் ராசிக்காரங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க யாராலையும் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய வெற்றி அடையக்கூடியவங்க இவங்க. இவங்க நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏங்கம்மா இந்த நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு இத்தனை நாள் இருந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சுபமா திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சீக்கிரமே புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அந்த நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய உடல்நிலை இனி ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. ஆனா மகரம் ராசிக்காரங்க வாழ்க்கையில யார் நல்லவங்க, யார நம்பலாம், யார நம்பக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க. கடந்த காலத்துல நடந்த சம்பவங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யார் எப்படி நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத நீங்க கண்கூட பார்த்திருப்பீங்க. கடந்த எட்டு பத்து வருஷங்கள்ல உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நகர்ந்திருக்கும். அதனால இனி எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்னு உடனடியா முடிவெடுக்காதீங்க. யார் உங்கள்கிட்ட பேச வந்தாலும் அவங்க எதுக்காக பேசுறாங்க, என்ன தேவைக்காக உங்ககிட்ட வந்திருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க கவனிச்சுக்கணும்.
எப்பவுமே நிதானமா சிந்தித்து செயல்படுங்க. தேவையில்லாத நபர்கள் கிட்ட உங்க பொன்னான நேரத்தை நீங்க வீணாக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் நீதி தவறாதவரா இருக்கிறார். அவர் பார்வையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. கஷ்டம் வரும்போது தான் யார் உண்மையான நண்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மகரம் ராசிக்காரங்க வாழ்க்கையில உண்மையாவே கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வர முடியும். இந்த ராசியில ரொம்ப கஷ்டப்படுபவர்களும் இருக்காங்க. அதே சமயம் நல்ல நிலையில ராஜாவை போல வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. வயதான காலத்துல பெரிய சாதனை படைத்தவர்களும் இருக்கிறாங்க. அதனால வயது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஒவ்வொரு நொடியும் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் மனதார ஈர்க்கிறானோ அது அவன்கிட்ட நிச்சயமா வந்து சேரும். இத சரியா புரிஞ்சுக்கிட்ட மகரம் ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கைய ஒரு நல்ல இடத்துல அமைச்சு கொள்றாங்க. யார் என்ன சொன்னாலும் எதற்காக சொல்றாங்க அப்படிங்கிறத தீர யோசிச்சு செயல்பட்டீங்கன்னு வைங்க, உங்களால வாழ்க்கையில நிச்சயமா பெரிய வெற்றி அடைய முடியுங்க. முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால என்ற உதவியை செய்யுங்க. மாதத்துல ஒரு முறையாவது பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில இருக்கிற நிறை குறைகளை கவனிச்சு செயல்படுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டுபிடிக்க உங்களால மட்டும்தான் முடியும். அதனால யோசிச்சு செயல்படுங்க. சனி பகவான் சில நேரங்கள்ல நண்பனாக இருந்து சில சோதனைகளை கொடுத்து வாழ்க்கையை உங்களுக்கு புரிய வைப்பாரு. பல கசப்பான உண்மைகளை உணர வைப்பாரு. மனிதர்களோட எண்ணங்கள் எப்போது வேண்டுமானாலும் மாறுங்க. ஒரு சிலர் நீங்க செய்யற நல்லதை கூட தவறாக நினைக்கலாம். யாராவது நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நீங்க அதிகமா கவலைப்படாதீங்க. ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம நல்லவரா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மால முடியவே முடியாத காரியம். மகரம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாவே ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மகரம் ராசிக்காரங்க எதை பற்றியும் கவலைப்படாம நல்லதே நினைச்சு நல்லதே செய்யுங்க. உங்களிடம் ஏதேனும் தவறு இருந்தா அதை நீங்களே திருத்திக்கோங்க. நீங்க நேர்மையா நடந்தீங்கன்னா நிச்சயமா உங்களால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். உங்க வாழ்க்கையில இனி தோல்வி அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணக்காசுக்காக நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணக்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய செல்வாக்கோட உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சுப காரியங்கள் நடக்கப் போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, தங்கம், நகை, ஆபரணங்கள்னு எல்லாம் சேரப்போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உடல்நிலை சீராகும். குடும்ப பிரச்சனைகள் ஓயும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன ஒரு முக்கியமான உறவு தானாவே உங்களை தேடி வரப்போறாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் மனதார ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல மனமுருகி வேண்டிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குல தெய்வம், அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு. தினமுமே காலையில எழுந்த உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே வெளிச்சமா மாத்திருங்க. அந்த ஒளி உங்களை வந்து சேரும். உங்க கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல புடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல புடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே முழுமையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனசை போட்டு வாட்டிக்கிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க ராசிக்கு மூன்றாம் வீட்டுல இருக்கிற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால உங்களை பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். மனச அரிச்சுக்கிட்டு இருந்த தயக்கமெல்லாம் விலகி போயிரும்.
நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இனி வெற்றி அடையும். இதுக்கு முன்னாடி நீங்க அழகான திட்டம் போட்டு வச்சிருந்தாலும் அதை செயல்படுத்துறதுல மட்டும் ஒரு தயக்கம் இருந்திருக்கும். பொதுவா மகர ராசிக்காரங்க கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்க ராசி அதிபதி சனி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுமா? யார் ஒருத்தன் வேகமா உண்மையா உழைப்பை போடுறானோ, மாடு மாதிரி உழைச்சா மட்டும்தான் அவருக்கு உயர்வு கொடுப்பாரு. அவரை அதிபதியா வச்சுக்கிட்டு நாம வெறும் திட்டம் மட்டும் போட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சோம்பேறித்தனமா இருந்தா அவர் உங்களை வளர விட மாட்டாரு. தலையில தட்டி உட்கார வச்சிருவாரு. ஆனா இப்போ மனசுல உறுதி கொண்டு அந்த தயக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்க திட்டங்களை செயல்படுத்த போறீங்க. இனி நீங்க தொட்டதெல்லாம் துலங்க போகுது. இளைய உடன்பிறப்புகள் மூலமா நன்மைகள் நடக்கும். ராசிக்கு பதினொன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறதுனால லாபம் அதிகமா கிடைக்கும். பொன் பொருள் வந்து சேரும். ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை அதிகரிக்கும். நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மகரம். இதன் அதிபதி சனி பகவான். உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசிக்காரங்க. உங்களுக்கு நட்பு ராசிகளா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. இவங்களோட அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பர்களா மாத்தக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்கு. தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடியவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு பேனா வாங்கித்தாங்க, இல்ல ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த சின்ன உதவியை செய்யறதன் மூலமா நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.